ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக சோஷியல் மீடியாஸில் ஒரு பெரிய எரிமலையே வெடிச்ச மாதிரி வந்துட்டு பயங்கரமாக பரபரப்பாக ஒவ்வொரு ஆக்டர்ஸும் ஒவ்வொரு ஆக்ட்ரஸும் வந்துட்டு இதை பற்றி ட்வீட் போட்டுட்டு ஒரு மாதிரி பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. என்னங்கன்னா உள்ளே போய் பார்க்கும்போது என்னடா ஒன்றுமே புரியலையே, ஏன் எல்லாரும் ஆளுக்கு ஆளுக்கு என்னமோ போட்டிருக்காங்க, பயங்கரமாக பரபரப்பாக போயிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, தெலுங்கானாவை சேர்ந்த வனத்துறை அமைச்சர், அவங்க பேர் வந்துட்டு கொண்டா சுரேகான்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஆக்ட்ரஸ் சமந்தா இருக்காங்க இல்லைங்களா, ஸோ அவங்களுடைய டைவர்ஸ், அதாவது நம்ம நாகச்சைத்தன்யா அவங்களுக்கும் டிவோர்ஸ் ஆச்சு இல்லையா, அதுக்கு முக்கியமான காரணமே இந்த நபர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை பற்றி வெளிப்படையாக பகிரங்கமாக வந்துட்டு குற்றச்சாட்டு வந்து வச்சுருந்துருக்குறாங்க. ஸோ அதை வச்சு தான் அவங்க எப்படி சமந்தாவை எப்படி சொல்லலாம், அவங்க எப்படி வந்துட்டு நாக சைதன்யா ஃபேமிலி எப்படி சொல்லலாம், நாகார்ஜுனா எப்படி அவங்க அப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோல்டு வாரே வந்துட்டு போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த தெலுங்கு இண்டஸ்ட்ரியுமே வந்துட்டு இதுக்கு அகெயின்ஸ்டாக, அதாவது கொண்டா சுரேகாக்கு அகெயின்ஸ்டாக வந்துட்டு அவங்களுடைய கமெண்ட்ஸு ட்வீட்ஸ்ன்னு சொல்லிட்டு பயங்கரமாக போட்டுருக்காங்க. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன ஆச்சு, அவங்க யார் மேலே அலிகேஷன் வச்சாங்க, சமந்தா அவங்க வந்துட்டு என்ன அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாங்க, அதெல்லாம் தாண்டி எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் ஒரு விஷயம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்டாக எனக்கு ஒரு விஷயம் தோணுது. அது என்ன விஷயன்றதை நான் அப்படியே அதை பேசினதுக்கப்புறம் நான் அது என்னன்றதை சொல்கிறேன். ஸோ ஓவராலாக சமந்தா இஷ்யூவை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இஷ்யூக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஊரில் ஒரு சின்ன ஒரு மனப்பான்மை இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். என்ன மனப்பான்மைன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக இந்த ஆக்டர்ஸோ இல்லை ஒரு ஆக்ட்ரஸை பற்றியோ ஏதோ நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்மளுடைய அட்டென்ஷன், நம்மளுடைய அந்த ஒரு அந்த ஒரு அட்டென்ஷன் ஸ்பேன் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப வந்து பெருசாக இருக்கும், எல்லா இடத்தும் நம்ம போய் தெரியப்படுவோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் யார் கற்றுக் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரில. ஏன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேக் கூட நம்ம த்ரிஷா அவங்கள பற்றி ஏதோ ஒரு மினிஸ்டர் வந்து ஒரு கருத்து சொல்லி அது பயங்கரமாக போச்சு இல்லைங்களா, அதுக்கப்புறம் அவர் சாரிலாம் கேட்டார். மேபி அது மாதிரி இது வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டான்றது பேசிக்காக தெரியல. ஏன்னா இந்த konda surekha அப்படின்ற நபருடைய பேரே வந்து நான் இப்போ தான் கேள்விப்படுறேன். ஸோ பெருசாக நமக்கு அரசியல் அந்த சைடு நமக்கு நாட்டம் இல்லை, பட் எனிவேஸ் இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். நேத்திலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்களோட பேர் பயங்கரமாக பூம் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு ஒரு பைசா செலவில்லாமல் ஒரு பப்ளிசிட்டின்னு கூட மேபி சொல்லலாமான்ற எனக்கு தெரியல. சரி, எனிவேஸ் அவங்க என்ன சொன்னாங்க, என்ன விஷயங்களால இப்போ வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, konda surekha அவர்கள் வந்து ப்ரெஸ்ஸு அவங்களாம் மீட் பண்ணுறாங்க, சுற்றி நின்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போது அவங்க வச்ச அலிகேஷன் என்ன அப்படின்னா, நிறைய அப்படியே சொல்கிறாங்க, அப்படியே ஒரு கோர்வையாக சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் சமந்தா நாகார்ஜுனா அவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் ஆச்சு இல்லையா, அதுக்கு காரணமே யாருன்னு தெரியாதா, தா இந்த ஒரு நபர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை சொல்கிறாங்க. அந்த நபர் யாருன்னா அதாவது எக்ஸ் சிஎம் அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரசேகர் ராவ் அவருடைய பையன் KT Rama Rao அவரும் வந்துட்டு செயல் தலைவராக இருந்திருக்காரு. அந்த இதில் அவங்க கட்சி பேர் வந்துட்டு பாரதிய ராஷ்டிர சமிதி. ஸோ ஒரு ஒரு பெரிய இவரும் ஒரு ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஒரு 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 இடத்துல இருக்கிற ஒரு நபர் தான். ஸோ வந்து KT Rama Rao வந்துட்டு அக்யூஸ் பண்ணுறாங்க. எதுக்கு அக்யூஸ் பண்ணுறாங்கன்னா, சமந்தா அவர்களுக்கும் நாக சைத்தன்யா அவர்களுக்கும் வந்துட்டு அந்த டிவோர்ஸுக்கு காரணமே இந்த நபர் தான் சொல்கிறாங்க. ஏன் கேடி ராமாராவுக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, கேடி ராமாராவுக்கு சமந்தா மேலே ஒரு பயங்கரமான ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது. அதன் காரணமாக என்ன பண்ணுறாருன்னா போயிட்டு நாகார்ஜுனா ஃபேமிலிக்கிட்டே வந்துட்டு ஒரு டீலிங் மாதிரியோ இல்லை பிளாக்மெயில் மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது. அந்த அழுத்தம் காரணமாக நாகார்ஜுனாவோட ஃபேமிலியே சமந்தா அவர்களை வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. KT Rama Rao என்ன கேட்குற அப்படியோ இல்லை என்ன இது பண்ணுற அப்படியோ அதுக்கு நீங்கள் வந்துட்டு ஒத்துக்கிட்டு நீங்கள் வந்து போய்க்கோ, அந்த மாதிரி பேசிக்காக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அதன் காரணமாக தான் சமந்தா அவர்கள் வந்துட்டு ரொம்ப மனம் மனம் வெந்து மனம் உடஞ்சு வந்துட்டு டிவோர்ஸே வந்துட்டு அப்ளை பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து அக்யூஸ் பண்ணுறாங்க. இதோட நிப்பாட்டில் அவங்க இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த KT Rama Rao அப்படின்ற ஒரு நபர் பார்த்தீங்கன்னா not only Samantha issue மட்டும் கிடையாது, முக்காவாசி தெலுங்கு ஸ்டேட்ஸ் ஆகட்டும் இல்லை கொஞ்சம் பாப்புலரான ஃபேஸ் ஹீரோயின்ஸ்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களெல்லாம் வந்து ரொம்ப இந்த ட்ரக்ஸுக்கு வந்துட்டு கொடுத்து இந்த பார்ட்டிஸ்லாம் கண்டக்ட் பண்ணி அங்கே வந்து தப்பாக தவறான சில வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அவங்கள வந்துட்டு தன்னுடைய தேவைக்காக வந்து பயன்படுத்திட்டு இந்த பிளாக்மெயில்லாம் பண்ணிட்டு ஒரு மாதிரி வந்து ஒரு வுமனைசர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக வந்து ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாங்க. அது கூடவே ஒரு கமா போட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இது இவர் இந்த நபருக்கு பயந்துட்டே வந்துட்டு நிறைய ஹீரோயின்ஸ் வந்துட்டு ஒரு பெரிய பெரிய இடத்துல வந்துட்டு மேரேஜ் பண்ணிட்டு போயிடுறாங்க, இந்த ஆள்கிட்ட இருந்து எஸ்கேப் போயிடலான்றனால வந்துட்டு மேரேஜ் பண்ணிட்டு போயிடறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு கமா போட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இது தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்குமே தெரியும், நானும் புதுசாலாம் நான் சொல்லலை, மேபி பப்ளிக்கான உங்களுக்கு புதுசாக இருக்கலாம், ஆனால் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில எல்லாருக்குமே தெரியும், ஆமாம் அந்த நபர் அப்படிதான் சொல்லிட்டு ஒரு மாதிரி எல்லாருக்குமே தெரியுன்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப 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 அசால்ட்டாக வந்துட்டு ரொம்ப சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த அவங்க பேசின பேச்சுக்கு தான் இன்னைக்கு காலையில் நான் பார்த்தேன் பேசிக்காக. ஸோ நான் பார்த்ததுலேருந்து நம்ம ஜூனியர் என்டிஆர் அவர்கள்லேருந்து நானிலேருந்து அஃப்கோர்ஸ் அவங்க அக்யூஸ் வச்ச நாகார்ஜுனா அவங்க ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே, சமந்தா பாதிக்கப்பட்டவங்க இவங்க, ஸோ எல்லாருமே வந்துட்டு ஒட்டுமொத்தமாக இது இது என்ன நடக்குது ஒன்றுமே புரியல, பர்சனல் ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ணாதீங்க, ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அகெயின்ஸ்டாக வந்துட்டு பேசிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ முக்கால்வாசி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சமந்தா கூட நான் வந்து ஸ்டாண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சமந்தாவே வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஒரு பெண்மணியாக இந்த இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு அதாவது ஒரு பெண்களை வந்து ஒரு பொம்மையாக பார்க்குற ஒரு இண்டஸ்ட்ரியில் நான் வந்து இவ்வளோ நாள் நான் வந்து நிலச்சி நின்று போராடுற இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கும்போது நீங்கள் பர்சனல் விஷயங்கள் நீங்கள் வந்து மதிப்பு தரணும்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு மாதிரி சூசகமாக வந்துட்டு ஒரு மாதிரி காட்டமாக தான் வந்து பேசியிருந்தாங்க. ஓகே, இதுக்கப்புறம் திருப்பியும் இவங்க கொண்டா, அவங்க பேர் என்னப்பா, konda surekha, ஆ அவங்க என்ன திருப்பியும் வந்துட்டு இதெல்லாம் ப்ரெஸ்லாம் போனதுக்கப்புறம் திருப்பியும் ப்ரெஸ்ஸாக வந்து மீட் பண்ணுறாங்க. ஸோ அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா வந்துட்டு, அங்கேயும் நான் அந்த வீடியோ பார்க்குறேன், அங்கேயும் கேஷுவலாக தான் சொல்கிறாங்க. நானத்தை சொல்லிட்டேன், நான் இருக்கிறதானே நான் சொன்னேன், ஒரு வேளை நான் சொன்னதை வந்துட்டு சமந்தா அவர்களை வந்துட்டு மன ரீதியாக வந்து பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு மாதிரி என் கருத்தை நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன். ஆனால் நான் சொன்னதுலலாம் ஒன்றும் நான் ஒன்றும் இல்லாத போல அதெல்லாம் சொல்லலை, இது இப்படி தான் இருக்குன்ற மாதிரி ஒரு மாதிரி அதை வந்து அட்மிட் பண்ணுற மாதிரி தான் வந்துட்டு அவங்களே வந்து பேசிக்காக சொல்கிறாங்க. ஸோ அதுக்கும் இங்கே திருப்பியும் கண்டனங்கள்லாம் வழுக்குது. நீங்கள் எப்படி சமந்தா அப்படி சொல்லலாம், நீங்கள் எப்படி வந்துட்டு ஆக்ட்ரஸ் ஆக்டர்ஸ் அவங்களுடைய ரெப்புடேஷன்லாம் நீங்கள் வந்து குறைக்கிற மாதிரி நீங்கள் எப்படி பேசலாம்னு சொல்லிட்டு திருப்பியும் இதெல்லாம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. சூப்பர், இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயங்கள். இப்போது அப்படியே other side of this case வந்து நான் என்னுடைய தாட்ஸ் நான் வந்து சொல்ல போகிறேன். இது மேபி நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு என்னடா இதெல்லாம் பேசுகிறானேன்ற மாதிரி இருக்கலாம். பட் எனிவேஸ் இது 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 பேசி தான் ஆகணுன்ற மாதிரி எனக்கு தோணுது. எவ்வளோ நாள் தான் நம்ம என்னமோ அப்படியே மறைச்சிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நான் எங்கிருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, சமந்தா அவர்கள் போட்ட அந்த ஒரு போஸ்ட்லேருந்தே ஆரம்பிக்கிறேனே. அவங்க பேசிக்காக சொன்ன விஷயமே இந்த இந்த மாதிரி பெண்களை ஒரு பொம்மைகள் மாதிரி பார்க்குற இந்த ஒரு இந்த ஒரு இடத்துல அப்படின்ற மாதிரி தான் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படிங்கும்போது அவங்களே இன்டெரக்டாக மீன் பண்ணுறாங்க. இது இதுவுமே வந்து வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். சினிமா இண்டஸ்ட்ரியில் பெண்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பு இருக்குது, ஆர் பெண்களை வந்துட்டு என்ன சொல்கிறது, அதாவது அவ அவங்களுடைய தேவைக்கு வந்துட்டு பிளாக்மெயிலோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு நடக்குதுன்றது ஆப்வியஸாக இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். அதை தாண்டி வெளியில் ஓரளவுக்கு சினிமாவை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும் சினிமா இண்டஸ்ட்ரி அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏதோ வந்து புதுசாக வந்துட்டு எதுவுமே வந்து இது ஏதோ இப்போ இவங்க ஏதோ பயங்கரமாக எதுவுமே நடக்காததை பற்றியும் அக்யூஸ் பண்ணிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை, நடக்குது நிறைய விஷயங்கள். நான் பர்சனலாக வந்து எங்கேயும் போய் பார்க்கலனாலுமே வந்துட்டு நிறைய பேர் சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இன்டர்வியூஸ் பார்க்குறோம், ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க, இப்போ நானே இண்டஸ்ட்ரியில் தான் இருக்கேன், நிறைய பேர் வருவாங்க பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது டெஃபினட்டாக இண்டஸ்ட்ரி உமனுக்கு வந்து சேஃபாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, சேஃபாக இல்லை தான். ஆனால் எல்லாரையுமே அக்யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே இல்லை. எப்படி ஒரு இதில் நல்லது கெட்டதுன்னு இருக்குமோ எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி இங்கேயும் அது இருக்குது. பட் கொஞ்சம் அந்த அப்பர் ஹேண்ட் வந்து ஓங்கி இருக்குது. கெட்டவங்களோட அப்பர் ஹேண்ட் கொஞ்சம் கெட்டவங்கன்னு சொல்லலாமான்னு எனக்கு தெரியல. மேபி அந்த சுச்சுவேஷனை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறவங்களுடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த ஒரு எண்ணிக்கை வந்துட்டு மேபி எண்ணிக்கையில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பேசிக்காக நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, KT Rama Rao அவர் இருக்கார் இல்லைங்களா, இவங்க இந்த அமைச்சர் கொண்டா என்னப்பா அவங்க பேர், konda surekha, யா அவங்க வச்ச அலகேஷனில் நல்லா பார்த்தீங்கன்னா, மேபி எனக்கு தெரியல, தெலுங்கு எனக்கு தெரியல, அதோட இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் தான் நான் வந்து ஆர்டிகல்ஸ்லாம் படித்தேன். அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பேசிக்காக அவங்க வைக்கிற குற்றங்கள், அவங்க வைக்கிற அந்த அலிகேஷன்ஸ் எல்லாம் யார் மேலே இருக்குன்னா, அதாவது இவர் மேலே இருக்குது, நம்ம KT Rama Rao மேலே தான் இருக்குது. சமந்தாவை அவங்க பாதிக்கப்பட்ட ஒரு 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 பெண்மணின்ற மாதிரி ஒரு மாதிரி கூட தான் வந்து சேர்த்து சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய குற்றம், அவங்க யாரை வந்து தப்பாக சொல்கிறாங்க, இது எல் அவங்க டார்கெட் பேசிக்காக அவங்க டார்கெட் எல்லாமே வந்து KT Rama Rao வை பற்றி தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது சோஷியல் மீடியாலையும் சரி, நியூஸ் சேனல்லையும் சரி, வேறு ஏதாவது ஆர்டிகல்ஸ்லையுமே சரி, எதுலேயுமே KT Rama Rao வை பற்றி எதுவுமே போடல. எதுவுமே போடல இந்த சென்ஸ் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நேரடியாக தாக்கப்பட்டதே அவர் தான். அப்போ அவரை பற்றி ஏதாவது போட்டிருக்கணும்ல. அவர் அப்படிலாம் இல்லைங்க, அவர் நல்ல மனுஷன், அவர் இன் அதர் வேர்ட்ஸ் வந்துட்டு அவர் அப்படிலாம் இல்லை, அவர் ரொம்ப தங்கம், அவரை பற்றி இவங்க வந்து பொய்யா சொல்கிறாங்கன்ற மாதிரி யாருமே பேசல. எல்லாருமே வந்துட்டு ஏதோ சமந்தாவை வந்துட்டு ஏதோ குற்றம் சொன்ன மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சமந்தா அது எப்படி சொல்லலாம், நீங்கள் ஆக்டர் ஆக்ட்ரஸ் நீங்கள் எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு சமந்தாவை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. நான் அது கரெக்டுன்னு நான் சொல்ல வரல, அஃப்கோர்ஸ் அதுவுமே தப்பு தான். பர்சனல் விஷயங்கள் பர்சனலாக இருக்கிறது தான் வந்து பெட்ரு. அது தேவையில்லாமல் வெளியிடங்கள் வந்து பேசுறது நாகரிகம் இல்லைன்றது என்னுடைய கருத்துமே. ஆனால் இந்த இடத்துல அவங்க நேரடியாக குற்றச்சாட்டு வச்சது KT Rama Rao அவர் மேலே தான். அப்படி இருக்கும்போது யாருமே ஈவன் ஒரு செலிபிரிட்டி ட்வீட் கூட நான் பார்க்கல. அதாவது KT Rama Rao எப்பேற்பட்ட மனுஷன் தெரியுமா, அவரை போய் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரிலாம் வந்து குற்றம் சொல்கிறீங்களேன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இடத்துலையுமே நான் பர்சனலாக பார்க்கல. ஸோ அப்படிங்கும்போது ஒருவேளை வந்துட்டு இது இது உண்மையோ, மேபி இது இவங்க சொல்கிற அளவுக்கு இல்லைன்னா கூட மேபி அவரால் சில பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, நான் ஏதோ அவரை டார்கெட் பண்ணி நான் பேசணும் நான் பேசல. இந்த மாதிரி நிறையா பேர் வந்து இண்டஸ்ட்ரி இருக்கிறத நம்ம கேள்வி தான் படுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் அவர் அப்படி இல்லைன்னு சொல்லிட்டோ, இல்லை வந்துட்டு என்ன சொல்கிறது, ஃபால்ஸாக வந்து அவரை பற்றி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டோ எந்த இடங்களையும் நான் பார்க்கல. ஸோ நான் அது அதனால நான் பேசிக்காக ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இண்டஸ்ட்ரியே லிட்டரலாக வந்துட்டு ஒரு மாதிரி அப்படி தான் இருக்குது. நான் அதுக்காண்டி நான் KT Rama Rao வந்து தப்பு சொல்லல அவர் அப்படின்னு நான் சொல்ல, ஏன்னா எனக்கு தெரியாது, தெரியாத போது நான் அந்த ஒரு ஃபால்ஸ் அக்யூஷனும் வைக்க முடியாது. பேசிக்காக நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குன்றது வந்துட்டு அவன் வெளியில் பெருசாக ஏதோ ஒரு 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 ஜிகினா போட்டு பூசாமல் இது இப்படி தான் இருக்குது. இண்டஸ்ட்ரியை இன்னும் பெட்டராக எப்படி மாற்றலாம், இந்த விஷயங்கள்லேருந்து எப்படி வந்துட்டு இன்னும் ஒரு ப்ராப்பரான ஒரு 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 பிளாட்ஃபார்மாக வந்துட்டு இருக்கிற ஆக்டர்ஸுக்கும் ஆக்ட்ரஸுக்கும் எப்படி நம்ம கொண்டு வரலாம், அந்த மாதிரி டாபிக்ஸ் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு எனக்கு தோணுது. So yeah, that's it for today. நான் ரொம்ப இழுத்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். பட் எனிவேஸ், நான் முடிக்கும் போதும் நான் சொல்கிறேன், ராமாராவ் அவ அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஏன் எந்த ஒரு பதிவுமே வரலன்றதை நான் ஒரு கேள்வியாக தான் வைக்கிறேன். ஏன்னா எனக்கே தெரில ஏன் அவரை சப்போர்ட் பண்ணி அவர் இப்போ அப்படி இல்லை, அவர் அப்படி அப்பேற்பட்ட மனுஷன் தெரியுமான்ற மாதிரி ஏன் எந்த ஒரு பதிவும் இல்லை வைக்கல, யாரும் போடலன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்டையும் நான் ஒரு கேள்வியாக தான் வைக்கிறேன். ஸோ யாராவது தெரிஞ்சால் நீங்கள் கீழே போடுங்க. Thank you.